இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்னன்னு சொல்லணும்? விஜய் சார்
அவ்வளோதான் ப்ரோ. அவர் கூட நீங்கள் ஒர்க் பண்ணினாலே சும் ஃபுல்லாக சினிமாவில் எப்படி ஒழுங்காக அடுத்த டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு இருந்துக்கணும்னு கற்றுக்கலாம்.
அப்படின்னு கற்றுக்கலாம்.
ஆமாம், ஈவினிங் ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பார், அது நைட்டு வரைக்கும் போகும்.
ம்.
அவர் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு நைட்டில் டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பார். காலையில் சாங் இருக்கும், சாங்க்கு முதல்ல வந்துடுவார். அவர் ஒர்க் பண்ணுற ஸ்டைலை பார்க்கும்போது நமக்கு டயர்டாக இருக்கும்.
அவர் வேலை செய்கிறத பார்க்க
நம்மளே சரி ஒரு தடவை இப்போ கேட்கும்போது இல்லை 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 வேணாம் வேணாம், நம்ம அது தேவையில்லாமல் ப்ரொடக்ஷனுக்கு வேறு இது. எந்த இடத்துல தான் எனக்கு தெரிஞ்ச அவர் யோசிக்காத ஒரே இடம் ப்ரொடக்ஷன் சாப்பாடில் உப்பு இருக்குதா இல்லையான்னு தான். என்னை என்னை பொறுத்த வரைக்கும் தூங்கிட்டாருன்னு தான் நான் நினச்சேன். தூங்கிட்டார். அப்புறமா ஒரு காஃபி கொண்டு வரும்போது அப்படியே லைட்டாக அந்த அளவு அந்த பாடி கேட்குது, அந்த அளவுக்கு அந்த பாடிக்கு ஒரு ரெஸ்ட்டு கேட்குது.
கேட்குது
ஆனால் ஒரு ஒரு நாள் கூட அந்த மாதிரி என்னால் இருக்க முடியாதுங்கிறது தான் என்னோட தாட்டு.
இருக்க முடியாது. ஓகே, அடுத்து ம்
நம்மளாம் அந்த மாதிரி இருந்தோன்னா அடுத்த ஒரு மாதத்துக்கு ஆஸ்பத்திரியில் தான் இருக்கணும், அந்த மாதிரி ஆகிடும். ரொம்ப முன்னாடியோ இல்லைன்னா பின்னாடியோ இல்லாமல் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது அது அதுதான் நான் அவர்கிட்ட எடுத்துக்கிட்டேன்.
ஓகே,
அப்போது அவர் அதில் இருப்பார், ரொம்ப ப்ரெசண்ட்டில் அந்த அந்த நொடியில் இருப்பார் அவர் ஆக்சுவலாக.
அதில் இருப்பார்.
அது
ஓகே, டக்கு டக்குன்னு பதில் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் கேட்க போகிறேன். நிறைய ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டீங்க, இவங்க எல்லாத்திட்டிருந்து நான் ஒவ்வொன்று கற்றுக்கிட்டேன்.
அப்போல்லாம் ஆ ம்
இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்னன்னு சொல்லணும்? விஜய் சார்
அவ்வளோதான் ப்ரோ. அவர் கூட நீங்கள் ஒர்க் பண்ணினாலே சும் ஃபுல்லாக சினிமாவில் எப்படி ஒழுங்காக அடுத்த டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு இருந்துக்கணும்னு கற்றுக்கலாம்.
அப்படின்னு கற்றுக்கலாம்.
ஆமாம்,
அடுத்து Dhanush Sir
இது அது பேர் என்னது, பயங்கரமான டெடிகேட்டிவ் ப்ரோ, பயங்கரமான.
டெடிகேட்டிவ்.
ஆமாம்,
ஏன்னா அவர் சொன்னோன்னா ஒரு ஆக்டர், லிரிக் ரைட்டர் எல்லாமே.
இல்லை பயங்கரமான என்ன டெடிக்கேஷனுங்கிறது கூட கிடையாது, அதை என்ன சொல்லணும்னே தெரியலையே அது.
ஓகே,
அதுக்கு
தன்னை தானே அர்ப்பணிச்சிருது ஃபுல்லாக.
ஆமாம் ப்ரோ, இட்லி கடை சாங்லேயே சொல்கிறேன்.
ம்
அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தார்.
ம்
அருண் விஜய் சாரோட ஏதோ ஒரு சீன் ஒன்று இருந்துச்சு.
ஓகே.
பீட்டைன் மாஸ் வந்துட்டு ஃபைட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
டே டயத்தில் முடிஞ்சுது.
ம்
நேராக வந்து டான்ஸ் என்னடா பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு பார்ப்பார்.
ம்
இல்லைன்னா நான் அன்னைக்கு வந்து என்னன்னு பார்க்க முடியாது, நீ கொஞ்சம் ஃப்ரீயாக முடிச்சிட்டேன்னா நீ நேராக அதை ஐபேடில் நீ வீடியோ எடுத்திருப்ப இல்லையா, அதை வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருப்பேன் காமிச்சிரு. இப்படி இதுக்கப்புறமா ஈவினிங் ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பார். அது நைட்டு வரைக்கும் போகும்.
ம்
அவர் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு நைட்டில் டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பார். காலையில் சாங் இருக்கும், சாங்க்கு முதல்ல வந்துடுவார். திருப்பி வேறு ஏதோ ஒரு அன்றைக்கி ஆறு மணிக்கு முடியும், ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் எதமோ ஒரு சீன் எடுக்கணும், அதை டே ஃபார் நைட் என்னமோ பண்ணணும் சொல்லிட்டு அங்கே நேராக போனார். அதுக்கப்புறமா வந்துட்டு நாளைக்கு ஏதோ பிஜிஎம் சொன்னடா, அது ஒரு தடவை என்னங்கிறத நான் பார்த்துக்கிறேன்டா, இல்லை நாளைக்கு அத்தனை பேருக்கு நம்ம கஷ்டம் கொடுத்துடக்கூடாதுடா அப்படின்னு வருவார். நான் என் மைண்டில் என்னதுன்னா, ஏன்
அப்படின்ற
எதுக்கு இப்போ ஒரே ஒரு நாள் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கங்களேன் சார், அதுக்கப்புறமா நம்ம வேணால் நம்ம அடுத்த நாள் பண்ணிக்கலாமே சார், ஒரு சின்ன ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க சார், நீங்கள் என்னமோ ஓடிக்கிட்டே இருக்கு, நமக்கு டயர்டாக இருக்கும்.
ம்
அவர் ஒர்க் பண்ணுற ஸ்டைலை பார்க்கும்போது நமக்கு டயர்டாக இருக்கும்.
அவர் வேலை செய்கிறத பார்க்க.
நம்மளே சரி ஒரு தடவை இப்போ கேட்கும்போது இல்லை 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 வேணாம் வேணாம், நம்ம அது தேவையில்லாமல் ப்ரொடக்ஷனுக்கு வேறு இது. ஓ எந்த இடத்துல தான் எனக்கு தெரிஞ்ச அவர் யோசிக்காத ஒரே இடம் ப்ரொடக்ஷன் சாப்பாடில் உப்பு இருக்குதா இல்லையான்னு தான் எனக்கு தெரிஞ்ச அவ்வளோதான். ஏன்னா எப் ஒரு நாளைக்கு வேணாம்ப்பா இது மட்டும் பண்ணிட்டு அடுத்த நாள் பண்ணிக்கலாம்னா யாருமே அது ஒரு பெரிய கொலை குத்தமே கிடையாது, அது ஒரு பெரிய தப்பே கிடையாது.
ஓகே,
எவ்ரி எல்லாருமே ஹியூமன். ஆனால் அவர் என்ன ஐயோ, ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் ஒரு தடவை சாங் ஷூட்டிங் பண்ணி முடிச்சுட்டு எடிட்லாம் பண்ணி அவர்கிட்ட காட்டும்போது அப்படியே அப்படியே இருந்தார். அப்படியே கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஒரு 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 ஃபைவ் மினிட்ஸ் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் தூங்கிட்டாருன்னு தான் நான் நினச்சேன். தூங்கிட்டார். அப்புறமா ஒரு காஃபி கொண்டு வரும்போது அப்படியே லைட்டாக அந்த அளவு அந்த பாடி கேட்குது, அந்த அளவுக்கு அந்த பாடிக்கு ஒரு ரெஸ்ட் கேட்குது.
கேட்குது.
ஆனால் அவர் ஏன் ஒரு சில டைம் எனக்கு தோணும், பட் ஆனால் அவுட்புட்டோ பார்க்கும்போதும் அவர் என்ன நினைக்கிறாரு, எங்கே போகணும் அடுத்தது நம்ம அதில் வந்துட்டு ஒரு நாள் கூட அந்த மாதிரி என்னால் இருக்க முடியாதுங்கிறது தான் என்னோட தாட்டு.
இதெல்லாம் இருக்க முடியாது. ஓகே, அடுத்து ம்
நம்மளாம் அந்த மாதிரி இருந்தோம்னா அடுத்த ஒரு மாசத்துக்கு ஆஸ்பத்திரியில தான் இருக்கணும், அந்த மாதிரி ஆயிடும்.
ஓகே பிரதர், அடுத்து நம்ம பார்க்க போகிறது Simbu sir.
Perfection, ம்
Perfection. Okay, Vijay Sethupathi sir.
Being in present அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
Yeah correct.
ஆ ரொம்ப முன்னாடியோ இல்லைன்னா பின்னாடியோ இல்லாமல் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது அது அதுதான் நான் அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டேன்.
அது ஓகே,
அப்போது அவர் அதில் இருப்பார், ரொம்ப ப்ரெசண்ட்டில் அந்த அந்த நொடியில் இருப்பார் அவர் ஆக்சுவலாக.
அதில் இருப்பார்.